இன்றைக்கு மே 1 உழைப்பாளர் தினம். இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்கிறதோட ஒரு உழைப்பாளர்கிட்ட கேட்கலாம் வாங்க. அண்ணா ஒருவர் இருக்கிறார். டேய், அவர்கிட்ட என்ன விஷயம் நடந்தாலும் முண்டு விடாம கரெக்டாக எடுக்கணும், சரியா? தம்பி.
என்னண்ணா?
தம்பி, நான் உங்களை தூரத்தில் இருந்து பார்த்தேன். நீங்கள் கடுமையாக கஷ்டப்படுறீங்க. இன்றைக்கு மே 1 உழைப்பாளர் தினம் வேறு. இப்படி உழைப்பாளர்களுக்கு நான் கொஞ்சம் உதவி செய்கிறேன். என்னங்க தம்பி, நீங்களும் வச்சுக்கொள்ளுங்க.
வீடியோ எடுக்கிறீங்களே, அதான் அண்ணா காசு தாரியேல்.
இல்லை தம்பி, எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான் தம்பி தாரேன்.
அண்ணா, மதர்ஸ் டே வந்தா தானே அண்ணா அம்மா மேலே பாசம் வைக்கிறீர்கள். அதை மாதிரி அண்ணா, உழைப்பாளர் தினம் வந்தா தானே நாங்கள் உங்களோட கண்ணுக்கு விளங்குறோம். அண்ணா, நேற்று கூட உங்களோட வீட்டை தண்ணி தாகமா இருக்கின்று வந்தேன் அண்ணா. அப்போ என்ன துரத்திட்டியல், அன்னரம் விளங்கலையா அண்ணா உங்களுக்கு இதெல்லாம்? அண்ணா, உழைப்பாளர் தினத்துக்கு மட்டும் அன்பையும் மரியாதையும் காட்டாருங்க அண்ணா. நீங்கள் எப்போதெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போதெல்லாம் அன்பையும் மரியாதையும் காட்டினா போதும் அண்ணா.
வாங்க தம்பி, அப்போ இந்த காசையாச்சும் வச்சுக்கொள்ளுங்களேன்.
இல்லை அண்ணா, எனக்கு வேணாம். இதை நீங்களே வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு நான் உழைக்கிறது போதும் அண்ணா உங்களோட குடும்பத்துக்கு. அண்ணா, உங்களுக்கு கொடுக்குற மனசு இருக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்களா அண்ணா?
இல்லை தம்பி.
இல்லை அண்ணா, வேணாம்.
ஆமாம்ல, நமக்கு முன்னாடியோ இல்லை நம்ம பக்கத்து வீட்லேயோ ஏன் நம்ம ரோட்டால் நடந்து போக்குள்ள கூட எத்தனையோ பேர் நம்ம வேலை செய்கிறத பார்த்திரோம். ஆனால் நம்ம அதை கண்டுக்கிறோம் இல்லை. ஏதோ ஒரு வீடியோவிலையோ இல்லை யாராவது வந்து சொன்னா தான் இவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமோ, இல்லை இவங்களுக்கு உதவி செஞ்சுக்கலாமோன்னு நினைக்கிறோமே தவிர நம்ம அவங்கள பார்க்கும்போது கண்டுக்காம தான் செல்கிறோம். தன்னை பார்த்து கவலைப்படாமல் தன் குடும்பத்துக்காக எங்கேயோ போய் உழைக்கும் அனைத்து உழைப்பாளர்களுக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.